வணக்கம் உறவுகளே. இந்த காணொளி எதை பற்றியது என்று சொல்லி சொன்னால், யா/கெருடாவில் இந்து தமிழ் கலவன் பாடசாலை தொண்டைமானாறு, இந்த பாடசாலையினுடைய இல்ல மெய்வல்லுநர் போட்டி 2026 தொடர்பான ஒரு காணொளி தான் இது. அதன் ஆரம்ப நிகழ்வுகளின் சில பதிவுகளைத்தான் நாங்கள் இந்த காணொளியில் பார்க்குறோம். இது வந்து சற்று வித்தியாசமாக DJI Mini 3 drone உதவியோடு எடுக்கப்பட்ட காணொளி இது. மேற்படி விளையாட்டு போட்டியானது 30.01.2026 வெள்ளிக்கிழமை பாடசாலை மைதானத்தில் அதிபர் திரு சு. சுதாகரன் அவர்களுடைய தலைமையில் சரியாக 2 மணிக்கு ஆரம்பமானது. பிரதம விருந்தினராக திரு கந்தசாமி கண்ணன், கோட்ட கல்வி பணிப்பாளர் பருத்தித்துறை அவர்கள் வந்து சிறப்பித்திருந்தார்கள். சிறப்பு விருந்தினராக திரு கு. ரவீந்திரன், அதாவது ஓய்வு பெற்ற அதிபர், கெருடாவில் நற்பணி மன்ற தலைவர் அவர்கள் வந்து சிறப்பித்திருந்தார்கள். இந்த இல்ல மெய் வல்லுநர் போட்டிக்கு வருகை தந்திருந்த பிரதம விருந்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பாடசாலையினுடைய ஆரம்ப பிரிவு பகுதியிலிருந்து மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பேண்டு வாத்தியங்களுடன் விளையாட்டு மைதானத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். எங்களோட கிராமத்தின் பெருமையாக திகழ்கிறது, வளர்ச்சி அடைந்து வரும் எங்களோட இந்த பாடசாலை தான். ஒரு காலத்தில் சிறிய கட்டிடங்களோட குறைந்த வசதிகளுடன இருந்த இந்த பாடசாலை இன்று கல்வி, ஒழுக்கம், தொழில்நுட்பம், விளையாட்டு என நான்கு துறைகளிலும் வேகமாக முன்னேறி வருகிற ஒரு பாடசாலையாக காணப்படுது. இந்த பாடசாலையின் வளர்ச்சியில அதிபரனுடைய பங்களிப்பு மிக அளப்பரியது. அர்ப்பணிப்போடு செயற்படுற ஆசிரியர்கள் பாடப்புத்தக அறிவுடன் மட்டுமல்லாது வாழ்க்கை திறன்களையும் மாணவர்களுக்கு கற்றுத் தருகின்றனர். மாணவர்களின் தனித்திறமைகளை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கிற ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் பாடசாலையின் முன்னேற்றத்துக்கு முக்கிய காரணமாக உள்ளது. அதே வேளையில் இந்த பாடசாலையின் வளர்ச்சியில பாடசாலையின் அபிவிருத்தி சங்கம், குறிப்பாக பழைய மாணவர் சங்கம், பழைய மாணவர் சங்கமானது வெளிநாடுகளிலும் அதன் கிளைகளை பரப்பி இந்த பாடசாலை இந்த வளர்ச்சியில முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிறது. சரி, இப்பொழுது நாங்கள் பாடசாலை இந்த அந்த விளையாட்டு போட்டி இந்த விடயத்துக்கு வருவோம். இப்பொழுது பாடசாலையினுடைய மைதானத்திற்குள் பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர்கள் பேண்டு பாத்திய முழக்கங்களுடன் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடசாலையானது பச்சை பசேலென அலங்காரங்களுடன் மிகவும் அழகாக காட்சி தருகிறது. நாங்கள் எடுத்திருக்க இந்த வீடியோ ட்ரோன் உதவியோடு எடுக்கப்பட்டிருக்கிறது வீடியோ. அழைத்து வரப்படுகின்ற அந்த பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அவர்களுக்கென ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற பகுதியினுள் அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அதே நேரம் மாணவர்களின் அணிவகுப்பிற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த பிரதம விருந்தினர் அவர்களினால் இலங்கை திருநாட்டினுடைய தேசிய கொடி ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. தேசிய கீதம் முழங்குகின்றது. தேசிய கொடி காற்றில் அழகாக பறந்து கொண்டிருக்கின்றது.
இப்பொழுது பாடசாலைக்குரிய கொடியினை அதிபர் அவர்கள் ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு இல்லத்திற்குரிய கொடிகளையும் சம நேரங்களில் அந்த இல்லத் தலைவர்கள் ஏற்றி வைக்க, பேண்டு வாத்திய குழுவினரும் ஏனைய மாணவர் குழுவினர்களும் அணிவகுப்பிற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். தேசிய கொடி, பாடசாலை கொடி, இல்லக் கொடிகள் காற்றில் அசைந்து அழகாக எல்லோர் கண்களிலும் ஒரு ரசனையை உருவாக்கி கொண்டிருக்கின்றது.
தலையீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ மைதானத்தினுடைய மூன்றாவது திருப்பத்திலே அணிநடை குழு. அணிநடை குழு இப்பொழுது
இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புதிதாக இந்த யூடியூப் சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்புடன் நான் Varathan. நன்றி, வணக்கம்.